மகா பிரம்மஸ்ரீ வேதபுரி சாஸ்திரியிட்ட தினமும் மூணு முறை சொல்லுமாறு ஒரு ஸ்லோகம் சொன்னார் அந்த ஸ்லோகத்தை சொன்ன என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா எப்பேற்பட்ட ரோகமாக இருந்தாலும் எப்பேற்பட்ட நோய் நொடியாக இருந்தாலும் அதுலேருந்து விடுபடலாம் அப்படின்னு அவர் ஸ்லோகத்தை இப்போ நீங்க பாலாம்பிகேஷ வைத்தியேஷ நிவாரணம் திருப்பி சொல்றேன் பாலாம்பிகேஷ பாலாம்பிகேஷவைஷ பவரோகஹரேதிச்ச ஜப்பேன் நாமத்ரயம் நித்தியம் மகாரோக நிவாரணம் அப்படின்னு சொன்னார் மூணு தடவை இதை சொன்னால் மட்டும் போதும் நம்மளை அண்டி இருக்கிற நோய்கள் எல்லாம் நம்மளை விட்டு நீங்கும் இதை நம்ம மட்டும் வச்சக்கூடாது இதனால் அப்படின்னா எப்பவுமே ஒரு மந்திரமாக இருந்தாலும் எப் ஸ்லோகமாக இருந்தாலும் சேர்ந்து நிறையா பேர் சேர்ந்து சொன்னால் மட்டும்தான் அந்த ஸ்லோகத்தினுடைய மந்திரத்தினுடைய சித்தியே கிடைக்கும் அப்படி உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இதை பகிர்ந்தீங்க அப்படின்னா நிறையா பேர் இதை பாராயணம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னாலே நம்ம நோய் நொலிலேருந்து காத்து நம்மளை பிரிவாக காப்பார் சர்வேஸ்வரன் காப்பாற்றுவான் அம்பாள் காப்பாற்றுவா கண்டிப்பாக மகாபிரிவாவாக்குப் பொய்க்கவே பொய்க்காது